பின்னாடி வாங்க எல்லாரும்.
இந்திய பாராளுமன்ற எலெக்ஷன்ஸ் இப்போ டூ ஏப்ரல் டூ தௌசண்ட் நைன்டீனில் நடக்க போகுது. அதில் வந்துட்டு அனைத்து இந்திய அதிமுகவோட மெகா வெற்றி கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியோட மத்திய chennai வேட்பாளராக நிற்கிறேன். நல்ல வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்று மக்கள் எனக்கு அந்த ஆதரவு கொடுப்பாங்க என்று நம்புகிறேன். Thank you very much. ஒரு ஃப்ரெஷ் பிளட், எனக்கு இருக்கிற பிகஸ்ட் குவாலிஃபிகேஷன் மற்ற பொலிட்டிஷியன் மாதிரி கிடையாது. நான் ஃப்ரெஷ் பொலிட்டிஷியனு, நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், கரப்ஷன் ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், ப்ரொஃபஷனல் ஆக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ப்ரொஃபஷனலாக இருக்கணும், அது மாதிரி நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டால் த்ரீ ஹவர்ஸில் திருப்பி ரிப்ளை கொடுக்கணும் ஆன்லைனில். இந்த கம்ப்ளீட் மேனுவல் ஒர்க் உள்ள கரப்ஷன் கரப்ஷன் எல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னு பார்க்குறேன். ஸோ அதை வச்சு தான் நான் முன்னேற்றி போகிறேன். உள்ள எங்கள் பார்ட்டியில் ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஸோ நான் வந்து அந்த ஸ்கேமு மற்ற விஷயம்லாம் பேசவே போகிறதில்ல. Candidate to candidate to candidate எங்களோட ஸ்ட்ரென்த் வச்சு போகிறேன். என்னோட படிப்பு, என்னோட ஹார்ட் ஒர்க்கு, என்னோட நல்ல பழக்கங்கள், எங்கள் ஐயா கொடுத்த மேனிஃபெஸ்டோ, எங்கள் ஐயா சொல்லி கொடுத்தது, அது தவிர அதிமுகவோட கண்டினியூஸ் ஹார்ட் ஒர்க், எல்லாத்துக்கும் மேலே எஸ்ஆர் விஜயகுமாருக்கு நல்ல வேலை செஞ்சிருக்காரு. டாப் ஃபைவ்ல இந்தியாவில் ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. அவரோட நல்ல ஒர்க்கை அப்படி கண்டினியூ பண்ணுவேன். அதை தவிர அடுத்த ஃபைவ் இயர்ஸ் லீவ் எடுக்காம பன்னெண்டு பன்னெண்டு ஹவர் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணி இந்த மெட்ராஸை வேற லெவலுக்கு கொண்டு போயிடுவேன். அதில்.